என் அன்பு தங்கமே, காலையிலிருந்தே உன்னோடு பேசுவதற்காக உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்து விட்டது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எத்தனை நாட்களாகவோ நீ வேண்டி நின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்பொழுது நிறைவேறும் என்று நீ ஏக்கம் கொண்டு தவித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வர வேண்டிய நேரத்தில் ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. எத்தனையோ கஷ்டங்களுக்குள் உன்னை தள்ளிவிட்டது. பல நாள் பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்து விட்டது என்று சொல்வது போல இந்த பிரச்சனையை உன் வாழ்க்கையில் முடித்து வைக்கத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் எத்தனை நாள்தான் நீயும் இதை போட்டு தனியாக வருத்தி கொண்டிருப்பாய்? என்றாவது இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா என்று என் பிள்ளை நீ ஏங்கி ஏங்கி தவித்தது எல்லாம் இப்பொழுதும் நீ மனதிற்குள் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நமக்குத்தான் எத்தனை கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது, நாமும் எப்படித்தான் இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறோமோ அதற்கு எந்த ஒரு விடையும் நமக்கு கிடைக்கவில்லையே என்று என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு முட்டுக்கட்டையாக வந்து நின்று விடுகின்றது. சரி, இதில்தான் பிரச்சனை, அடுத்த விஷயத்தை தொடங்கலாம் என்று நினைத்தால் அதில் அதற்கு மேல் பிரச்சனை வந்து நிற்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைத்து விட்ட நேரத்திற்குள் நாம் இனிமேலாவது ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வராகி அம்மா உனக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனைதான் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை காண்பித்திருந்தாலும், எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான ஒரு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்கின்றது. எந்த ஒரு பிரச்சனைகள் ஆரம்பித்தாலும் அதற்கு முற்றுப்புள்ளி என்ற ஒன்று நிச்சயமாக வைக்கத்தானே வேண்டும். எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சோதனைகளை எல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும்.
நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது அவையெல்லாம் தானாகவே நடக்கும் என்பது உன் வராகி என்னுடைய கருத்து. இதை பல முறை உனக்கு நான் சொல்லியும் இருக்கின்றேன். இன்றும் அம்மா அதைத்தான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் நீ நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இந்தெந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அது நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களின் மீது எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, முதலில் இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? எங்கிருந்து உனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரத் தொடங்கியது என்று சற்று யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ சரியாக யோசித்திருந்து சரியாக சிந்தித்து பார்த்திருப்பாயானால் நிச்சயமாக நீ என்றோ இதிலிருந்து மீண்டு வந்திருப்பாய். ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஐயோ அம்மா என்று ஓடிச் சென்று பதுங்கிக் கொள்வது, இதற்கு மேலெல்லாம் நம்மால் ஒன்று முடியாது என்று அப்படியே இருந்து விடுவது, இப்படி ஒரு வகையான பிள்ளைகள். இன்னும் சில பிள்ளைகள் பிரச்சனைகள் தானே பார்த்து கொள்ளலாம், நாம் இதைவிட எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து விட்டோம் என்று சொல்லி தைரியமாக நிற்பது. இதில் யாரால் பிழைத்து கொள்ள முடியும் என்று நீ நினைக்கின்றாய்? நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை கண்டு பதறாமல் யாரொருவர் அதனை எதிர்த்து நிற்க துணிகின்றார்களோ அவர்களால் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமேல் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான நேரம் இந்த வராகி நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதற்காக நீ ஒரு பொழுதும் கலங்கி நிற்காதே. எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் வாழ்க்கையில் என்று நீ எண்ணிக்கொண்டு உன் பாதையில் மட்டும் சரியாக சென்று கொண்டிரு. சரியான பாதையில் நீ பயணிக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் அங்கே உன்னை தள்ளிவிடவும் முடியாது. ஏனென்றால் நீ செய்வது சரியாக இருக்கும் பொழுது, நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியானதாக இருக்கும் பொழுது அதற்கு மேல் வேறென்ன தேவைப்பட போகின்றது என்று என் குழந்தை நீ யோசித்து பார். இதையும் தாண்டி ஒருவரால் உனக்கு தீங்கு நினைக்க முடிகிறது என்றால், இதையும் தாண்டி ஒருவரால் உன் வாழ்க்கையை அழிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக அது அவர்களினுடைய மனதிற்குள் இருக்கின்ற தீய எண்ணங்களைத்தான் வெளிப்படுத்துகின்றது.
என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகட்டும். அவரவர்கள் குணங்களுக்கு ஏற்ப அவரவர்கள் செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ உண்மையாகவே இந்த உலகத்தில் பிறந்ததற்கான சூழ்நிலைகளை உணர்ந்து கொள். அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள். இங்கு எதையோ ஒன்றை சாதிப்பதற்காகத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். ஏதோ ஒரு விஷயத்தை நீ நல்லபடியாக செய்வதற்காகத்தான் பிறந்திருக்கின்றாய். அப்படியானால் அந்த விஷயத்திலிருந்து ஒருபொழுதும் நீ பின்வாங்கக்கூடாது. அந்த விஷயங்களை நீ சரியாக செய்ய வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு எதை வேண்டுமானாலும் சொல்லிக் கொடுக்கட்டும். ஆனால் நீ மட்டும் எது உனக்கு வேண்டும், எதை அடைய வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. கஷ்டங்கள் வந்துவிட்டதே என்று சொல்லி எதிலிருந்தும் என் பிள்ளை நீ பின்வாங்கிவிடக்கூடாது. தொடக்கம் என்றால் முடிவும் உண்டு அங்கு. அதனால் இதை நினைத்து கொண்டு நீ சரியாக செய்து வா. தானாகவே அந்த பிரச்சனைக்கான தீர்வு உன்னை வந்து சேர்ந்து விடும். என் குழந்தை, மனதிற்குள் உனக்கு இருக்கின்ற எல்லா விதமான சோதனைகளுக்கும் நீ நிச்சயமாக ஒரு பதிலை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி வேதனைப்படாமல், எந்த நேரத்திலும் நீ எதை கண்டும் கலங்காமல், நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி என் பிள்ளை நீ நடக்கின்ற விஷயங்களை எதிர்நோக்கி மட்டுமே பயணித்து கொண்டிரு. உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கும் பொழுது, யார் என்ன நினைத்தால் என்ன என் தங்கமே, நீ நினைத்ததுதான் நிச்சயமாக நடக்கும். அடுத்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்துவிட முடியாது. உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அதை நீ நிச்சயமாக செய்ய தொடங்கு. யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. தெய்வத்தை அன்றி இந்த மனிதர்களுக்கெல்லாம் ஒரு நாளும் நீ பயப்படக்கூடாது. எது வேண்டுமானாலும் அவர்கள் செய்ய துணியலாம். ஆனால் தெய்வத்திடமிருந்து அவர்களுக்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை அவர்கள் மறந்துவிட்டார்கள். உனக்கு தெரியுமல்லவா? அதனால் எதை கண்டும் நீ பயப்படாமல், எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ வருந்தாமல் சந்தோஷமாக உனக்கானதை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. இந்த தாயானவள் உன்னை நல்ல வழியில் கொண்டு சேர்ப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக ஒரு நாள் புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு என்றும் உன்னோடு தொடர்ந்து வரும் வரை என் குழந்தைக்கு எந்த விதமான மனவேதனைகளும் வேண்டாம்.
எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உனக்கானவை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்காதே. என் தங்கமே, அம்மா பேசுகின்ற பொழுது அதை கேட்கின்ற உன்னுடைய செவிகள் நிச்சயமாக ஆனந்தமடைய வேண்டும். உனக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு வருகிறது என்றால் இதைவிட வேறு எதற்காக நீ போராடி கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரங்கட்டி விட்டது என்றாலே போதுமே, என் பிள்ளை மற்றதையெல்லாம் நீ பார்த்து கொள்வாய். தானாகவே முன்னேற்றத்தை நீ அடைந்து விடுவாய். இனிமேல் நடக்கவிருக்கின்ற சூழ்நிலைகளைக் கண்டு என் பிள்ளை நல்லபடியாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ளத் தொடங்கு. எல்லாவற்றிற்கும் இந்த வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன்னை அரவணைக்க நான் இருக்கின்றேன். எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உனக்கு தீர்வை நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.